அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டால் மகிழ்ச்சி தானாக இருக்கும். இதை உணர்த்தும் பொருட்டுதான் இன்றைக்கு நாம் கேட்கக்கூடிய கதை. ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து தரையில் ஊர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த ஒரு குட்டி குரங்கு அதுக்கு வேடிக்கையாக இருந்துச்சு. மெதுவாக போய் அந்த பாம்பை கையில் பிடிச்சிருச்சு. பாம்பும் குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. விஷப்பல்லை காட்டி சீறியது. குரங்குக்கு பயம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்திலேயே குரங்கு கூட்டம்லாம் கூடிருச்சு. ஆனாலும் யாருமே குட்டி குரங்குக்கு உதவ முன் வரல. ஐயோ, இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கொத்துனா உடனே மரணம்தான். குரங்கு பிடியை விட்டதுமே பாம்பு இவனை போட்டுடும், இவன் தப்பிக்கவே முடியாது என்று குட்டி குரங்கின் காது படவே பேசிவிட்டு ஒவ்வொரு குரங்காக கலைந்து விட்டு சென்றன. தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்டு விட்ட சூழ்நிலையில் வேதனையில் எந்த நேரம் இந்த பாம்பு நம்மளை கொத்தி குதறும் என்று அந்த குட்டி குரங்குக்கு பயம் தாங்கவே முடியல. இது போல தாங்க மனிதருடைய வாழ்க்கையிலும் மனிதன் நன்றாக இருக்கும் வரை நம் உறவினர்கள் சுற்றம் சூழ எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி நம்ம கூட இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், எல்லாருமே நம்மளை சுற்றி இந்த குரங்குக்கு வந்த கதை தான் நமக்கும். ஐயோ, புத்தி கெட்டு போய் நானே வழியே வந்து இந்த மரண வலைக்குள் மாட்டிக்கொண்டேனே. குரங்கு பெரிதாக குரல் எழுப்பி ஓலமிட்டது. நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. உணவும் நீரும் இல்லாமல் உடல் சோர்ந்து போய்விட்டது குட்டி குரங்குக்கு. கிட்டத்தட்ட மயங்கி சரியும் நிலைக்கு வந்துவிட்டது. கண் இருளத் தொடங்கியது. அந்த நேரத்தில் ஞானி ஒருவர் அந்த வழியே வந்தார். குரங்கு இருந்த நிலையை பார்த்ததும் நடந்ததை உணர்ந்து கொண்டார் ஞானி. குரங்கை நெருங்கி வந்தார். சொந்தங்கள் எல்லாம் கைவிட்ட நிலையில் தன்னை நோக்கி மனிதர் ஒருவர் வருவதைக் கண்ட குட்டி குரங்கிற்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. அவர் நெருங்கி அந்த குரங்கிடம் சொன்னார், எவ்வளோ நேரம்தான் இந்த பாம்பை கையில் பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட போகிற, அதை கீழே போடு என்றார். குரங்கோ, ஐயோ, பாம்பை நான் விட்டுட்டா அது என்னை கொத்திடும் என்றது. அவர் மீண்டும் சொன்னார், பாம்பு செத்து ரொம்ப நேரமாச்சு, அதை கீழே வீசு என்று அந்த ஞானி சொன்ன வார்த்தையை கேட்ட குரங்கு பயத்துடனே பிடியை தளர்த்தி பாம்பை கீழே போட்டது. அட, நிஜமாகவே பாம்பு ஏற்கனவே குரங்கு பிடியில் செத்துதான் போயிருந்தது. அப்பாடா, குரங்குக்கு உயிர் வந்தது.
ஞானியை நன்றியுடன் பார்த்தது. இனிமே இந்த முட்டாள்தனம் பண்ணாதே என்றபடி ஞானி கடந்து போனார். எந்த விளக்கமுமே சொல்லலை ஞானி. இந்த முட்டாள்தனத்தை பண்ணாத. இதிலிருந்து இதோடைய சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மில் எத்தனையோ பேர் மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டு விட முடியாமல் கதறிக்கொண்டு இருக்கிறோம். கவலைகளை விட்டு எழியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ஒவ்வொரு கெட்ட குணங்களும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும். பெருமையும் கௌரவமும் இதய நோயை உருவாக்கும். கவலையும் துயரமும் வயிற்று நோய்களை உருவாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோயை உருவாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரக நோயை உருவாக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோயை உருவாக்கும். அமைதியை விரும்புவதே அனைத்து நோயையும் குணமாக்கும். ஆரோக்கியமான உடலில் இருந்துதான் ஆரோக்கியமான சிந்தனைகள் பிறக்கும். உடலின் மனதின் தேவைகளுக்கு மதிப்பளியுங்கள். கவலைகளை விட்டு தூர தூக்கி எறியுங்கள். மகிழ்ச்சியாக வாழ்வோம், நிம்மதியாக வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். கவலைகளை விட்டு தூர எறியுவோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.